ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் முதல்ல என்னோடய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ நான் என்னோடய தீபாவளி நினைவுகளை 70s 80s காலகட்டத்துக்கு பின்னோக்கி போய் என்னோடய அனுபவங்களை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த காலகட்டம் 70s 80sங்கிறது நாங்கள் ஸ்கூல் படிக்கிற காலகட்டம். அது தீபாவளி வரப்போகிறதுனாலே எங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். ரொம்ப ஈகராக காத்துன்ருப்போம். அதை பற்றியே எல்லாரோடைய ஃப்ரெண்ட்ஸோடையும் வீட்லேயும் பேசிகிட்டே இருப்போம். புத்தாடை வாங்குவதென்றால் முதன்மையாக அது தீபாவளிக்கு தான். அப்பா அம்மா எப்பொழுது கடைக்கு அழைத்து கொண்டு துணி வாங்கி தருவார்கள் என்று காத்து கொண்டு இருப்போம். அப்பாவிற்கு போனஸ் வந்தால்தான் நல்ல துணி கிடைக்கும். வீட்டில் உள்ள தம்பி தங்கை அம்மா அப்பா பாட்டி தாத்தா எல்லோருக்கும் காலையில் கிளம்பி ஒரே நாளில் துணி வாங்குவோம். அந்த ஒரு தினத்தில்தான் எங்களை ஹோட்டலுக்கு அழைத்து கொண்டு டிஃபன் வாங்கி கொடுப்பார்கள். பெற்றோர்கள் என்ன துணிமணி சாப்பாடு வாங்கி கொடுக்கிறார்களோ அதை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்களும் அதை மிகவும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு கொண்டாடுவோம். அடுத்ததாக பட்டாசுகள். அதில் நிறைய கேப்புகள், மத்தாப்பு, புஸ்வானம், சங்கு சக்கரம் அடங்கியிருக்கும். தீபாவளி காலம் மழைக்காலங்கிறதுனால அதை பட்டாசெல்லாம் வெளியில் காய வச்சு ரெடியாக வைத்திருப்போம். தீபாவளிக்கு முன்னதாகவே அம்மா அப்பா வீட்டில் உள்ள எல்லாருக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் பட்டாசுகளை பிரித்து கொடுத்து விடுவார்கள். அதிலும் இந்த ஊசி வெடி, ஓலை வெடி இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் எங்களுக்குள்ளே ரொம்ப போட்டி இருக்கும். அடுத்ததாக தீபாவளி பக்ஷணங்கள். பண்டிகை வருவதற்கு ஒரு வாரம் முன்னதாகவே நாங்கள் அம்மாவுடன் சென்று மிஷினில் அரைக்க வேண்டியதை அரைத்து கொண்டு வருவோம். மற்ற பொருட்கள் எல்லாம் சர்க்கரை, வெல்லம், எண்ணெய், நெய் எல்லாம் அம்மாவோட சென்று வாங்கி கொண்டு வருவோம். அவர்களுடன் நடந்து சென்று கடைகளுக்கு போய் வாங்குவது அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். பட்சணங்கள் கடையில் வாங்கிறதுங்கிறது ரொம்பவே இருக்காது. அம்மாவுக்கு கூடமாட நாங்கள் பட்சணங்கள் செய்ய உதவி செய்வோம். ஏன் பக்கத்து வீட்டு மாமிகளுக்கும் போய் நாங்கள் உதவி செய்வோம். அப்படி ஒரு பந்தம் ஒருவருக்கு ஒருவர் இருக்கும். பட்சணங்கள் கிலோ கணக்கில் பெரிய டப்பாக்களிலும் தூக்குகளிலும் அம்மா செய்வார்கள். நாங்கள் மட்டும் சாப்பிடாமல் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் வேலை செய்பவர்களுக்கும் தபால்காரருக்கும் இப்படி எல்லாருக்கும் அது போய் சேரும். எங்களுக்கு அது மிகவும் சந்தோஷத்தையே அளிக்கும். அடுத்ததாக நாங்கள் தீபாவளிக்கு முதல் நாள் மருதாணி இட்டுக்கொள்வோம். அக்கம் பக்கத்தில் வளர்ந்திருக்கும் மருதாணியை பறித்து அம்மியில் அரைத்து இட்டுக்கொள்வோம். ஒரு கல்யாண திருவிழா போலவே அந்த கொண்டாட்டங்கள் இருக்கும்.
முதல் நாள் இரவே வாசலில் பெரியதாக செம்மண் கோலம் போட்டு விடுவோம். அம்மா சாமி முன்னேயும் ஒரு பலகையில் கோலம் போட்டு அதன் மேலே எல்லோருடைய துணிமணிகள், கீழே பக்ஷணங்கள், தீபாவளி மருந்து, பட்டாசுகள், காய்ச்சிய நல்லெண்ணெய், சேக்காய் எல்லாம் எடுத்து வைத்து விடுவார்கள். தீபாவளி அன்று அதிகாலையிலேயே நாதஸ்வரம் மற்றும் தவில் கலைஞர்கள் ஒவ்வொரு வீட்டின் முன்னே வந்து மங்கள வாத்தியம் இசைப்பார்கள். அந்த மங்களகரமான இசை அந்த நன்னாளை மிகவும் இனிமையானதாக மாற்றக்கூடிய சூழலை உருவாக்கும். மங்கள வாத்திய குழுவினருக்கு அம்மா தாம்பூலம் கொடுத்து மரியாதை செய்வார்கள். நாங்களும் அந்த மங்களவாத்திய இசையை கேட்டவுடன் எழுந்து விடுவோம். காலையில் எழுந்தவுடன் அம்மா முதலில் சாமிக்கு விளக்கேற்றி விடுவார்கள். அப்பா வெளியில் வந்து முதலில் ஒரு சரவடி வெடிப்பார்கள். பிறகு அம்மா ஒவ்வொருவருக்கும் பலகையில் உட்கார வைத்து கௌரி கல்யாணம் பாடி நெற்றியில் குங்குமம் வைத்து தலையில் எண்ணெய் வைப்பார்கள். வெந்நீரில் குளித்துவிட்டு வந்து நாங்கள் புத்தாடையில் குங்குமம் தடவி உடுத்தி கொண்டு வந்து முதலில் தீபாவளி மருந்து சாப்பிடுவோம். அதன் பிறகு கொஞ்சம் பக்ஷணம் எடுத்துக்கொள்வோம். வீட்டில் உள்ள பெரியோர்களை அக்கம் பக்கத்தினரோ அல்லது சொந்தக்காரர்களோ முதலில் பார்த்தவுடன் கேட்கும் கேள்வி என்னவென்றால், கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு தான் கேட்பார்கள். பிறகு அந்த தினம் முழுவதும் ஒவ்வொரு பட்டாசுகளையும் வீட்டில் இருக்கிற தம்பி தங்கையோடையும் பக்கத்து வீட்டு நண்பர்களோடையும் சேர்ந்து வெடிப்போம். இல்லாதவர்களுக்கு ஷேர் பண்ணிப்போம். புத்தாடை போட்டுக்கொண்ட உடனே நெற்றி இட்டுக்கொண்டு சாமிக்கு நமஸ்காரம் செய்து பிறகு பெரியவர்களுக்கு நமஸ்காரம் செய்வோம். ரொம்ப எதிர்பார்ப்புகளுடன் செய்வோம். ஏனென்றால் அன்று நமக்கு அவர்கள் அன்பளிப்பு அளிப்பார்கள். மோஸ்ட்லி காசு கொடுப்பாங்க. எவ்வளோ ஹாப்பியானது இல்லையா? அதை உண்டியலில் போட்டுக்கொள்வோம். பக்கத்து வீட்டுக்காரர்களும் அவரவர்கள் வீட்டிலிருந்து பட்சணங்கள் கொண்டு வந்து கொடுப்பார்கள். அம்மாவும் மற்ற எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதை தட்டுக்களில் எடுத்து வைப்பார்கள். அதை கொண்டு நாங்களும் கொடுத்துவிட்டு வருவோம். காலை சாப்பாடு சாப்பிட்ட பிறகு மதியத்திற்கு மேல் பக்கத்தில் உள்ள அத்தை, மாமா, பாட்டி இவர்கள் வீட்டிற்கு அழைத்து செல்வார்கள். எங்கே சென்றாலும் ஒன்று நடைப்பயணம் அல்லது பஸ்ஸு இல்லைன்னா ட்ரெயின். அவ்வளோ ஒரு வசந்த காலமாக இருந்தது அந்த காலம். அடுத்தது மிகவும் முக்கியமானது, தீபாவளி அன்று டிவியில் சாயங்காலத்துக்கு மேலே வரப்போகிற ஒளியும் ஒளியும் காட்சி, அதாவது புது படங்களில் இருக்கிற பாடல்கள்லாம் காண அவ்வளோ ஆவலாக இருப்போம். அதுவும் எங்கள் வீட்டில் இருக்காது, பக்கத்து வீட்டில் இருக்கிற டிவியில் போய் பார்க்குறது அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அந்த லைட்டெல்லாம் அணைச்சிட்டு எல்லோரும் கூடி பார்க்கறதுங்கிறது ஒரு தனி அனுபவமாக இருந்தது. இப்படி அந்த நாள் தீபாவளி கொண்டாட்டம் பற்றிய மலரும் நினைவுகளை கூறிக்கொண்டே போகலாம். அப்படி ஒரு இனிமையான திரும்ப பெற முடியாத வசந்த காலமாகும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் நிறைய பேருக்கு இப்படி நிறைய நினைவுகளும் அனுபவங்களும் கட்டாயமாக இருந்திருக்கும். நீங்களும் உங்களுடைய நினைவுகளை இது மூலம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அகெயின் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you.